தன் இரண்டாவது கண்ணை அப்ப நேரு கண் எடுக்க நேரிடும் பொழுது எல்லாம் வல்ல பெருமான் தன் திருக்கரங்களை அந்த சிவலிங்கத்திலிருந்து அனுப்பி திருக்கரம் கண்ணப்பனாருடைய கரங்களை பிடித்து செங்கன் வெள்ளேற்றின்பாக திண்ணனா தம்மை ஆண்ட அங்கணர் அற்புதர் திருக்கை அன்பர் தம் கண் முன் இடக்கும் கையை தடுக்க மூன்று அடுத்து நாக கங்கணர் அமுத வாக்கு கண் அப்ப நிற்க கண் அப்ப நிற்க கண் அப்ப நிற்க என்று பெருமான் அருள் செய்து நம் கண்ணப்ப நாயனாருடைய கண்ணையும் மீண்டும் கொடுத்து மாறிலா என் வளத்தில் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார். நம் கண்ணப்ப நாயனாருடைய அன்பு நாமும் செலுத்துவது மிக மிக கடினம். ஆனால் நம் கண்ணப்ப நாயனார் நாம் விண்ணப்பம் வைக்கலாம், பெருமானே நீங்கள் செலுத்திய அன்பில் ஒரு சிறு துளி சிறு பங்கு எனக்கும் செலுத்த அருள் செய்யுங்க கண்ணப்ப நாயனாரே என்று நாம் விண்ணப்பம் வைத்தால் நமக்கும் அந்த அன்பை செலுத்த கண்ணப்ப நாயனார் அருள் செய்வார், எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் செய்வார். எனவே நாம் கண்ணப்ப நாயனாரை போற்றி போற்றி வணங்க வேண்டும். கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.